வணக்கம் வீவர்ஸ், நான் தான் Ungal Viyapari. நீ நமக்கு வந்து மூணு வெரைட்டிஸ்ல வெங்காயம் வந்துட்டு இருக்கு. ஒன்னு ஆந்திரா, ஒன்னு க கர்நாடகா, இன்னொன்னு மகாராஷ்டிரா வெங்காயம். அது எப்படி எப்படி வருது பத்தி இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு வழக்கம் போல வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்னைக்கு மார்னிங்ல ஃபோர் ஓ கிளாக்ல இருந்து நல்ல மழை தான். கரெக்டான வியாபார டைம்ல மழை வந்துடுச்சு. எப்பவுமே பகல் போல வானம் சும்மா இருக்கு. கரெக்டாக வியாபார டைம்ல மழை பெய்யுது. இங்க ரெகுலரா நடக்கிறது தான். இவ்வளவு நாள் மகாராஷ்டிரா வெங்காயம் சீசன் நம்ம கடையில போயிட்டு இருந்தது. அது பொதுவாக ஸ்டாப் ஆக போகுது. ஸ்டாப் ஆக போகுது எப்படி தெரியும்னா, வெங்காயம் இதே மாதிரி கருப்பு வர ஆரம்பிச்சிடும். வெங்காயம் இந்த கருப்பு வர ஆரம்பிச்சோடனே மகாராஷ்டிரா சீசன் கம்ப்ளீட் ஆக போது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது நமக்கு வர வேண்டிய வெங்காயம் ஆந்திராவும் பெங்களூர் வெங்காயம் வர ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம அடுத்து அதை பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவாகவே பெங்களூர் வெங்காயம் ஈச்சர் வண்டியில தான் வரும். ஒரு குறிப்பிட்ட அளவு டன்னேஜில் தான் அந்த வெங்காயம் வரும். ஒரு ஒரு மூட்டையும் எழுபது கிலோ அறுபது கிலோவுக்கு மேலே தான் இருக்கும். எப்படிதான் மனுஷனுங்க அங்கே ஏத்துறானுங்கன்னு தெரியல. நம்ம லோடு மேன் இந்த விஷயத்துல கொஞ்சம் கஷ்டம் தான் படுறாங்க. ஒன்று ஒன்றும் எழுபது கிலோ இருந்தால் எப்படி தூக்கி அந்த வெங்காயத்தை மேலே போட முடியும், அட்டி போட முடியும்? ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஒரு வகையாக அட்டி போட்டு முடிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ வந்து இந்த வெங்காயம் பொறுத்த வரைக்கும் கருப்பு வராது, நல்லா தெளிவாக தான் இருக்கும். மோஸ்ட்லி சூப்பர் மார்க்கெட்காரங்க இந்த மாதிரி மகாராஷ்டிரா சீசன் முடிகிற டைம்ல இந்த வெங்காயத்தை ரொம்ப விரும்புவாங்க. வருஷ வருஷம் இந்த வெங்காயம் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் மூணு மாசமும் இந்த பெங்களூர் வெங்காயம் வந்து கலக்கும். அதே டைம்ல ஆந்திரா வெங்காயமும் வந்துட்டு இருக்கும். இதனால பொதுவாக வெங்காயத்தோட ரேட்டு இந்த ஒரு அஞ்சு மாசமா ரொம்ப கம்மியா போயிட்டு இருக்கோம். எங்களுக்கு பெஸ்ட் பொதுவாக வியாபாரம் கம்மியாக தான் போயிட்டு இருக்கோம். மகாராஷ்டிரா வெங்காயமும் வந்துருச்சு. ஏடா சீசன் முடிய போகுதுங்கிறானே மகாராஷ்டிரா வெங்காயம் வந்திருக்குன்னு பாக்குறீங்களா? பொதுவாக மகாராஷ்டிரா வெங்காயம் இந்த டைம்ல வந்து மீடியமும் பொடியும் விற்காது, மண்டை வெங்காயம் விற்கும். மோஸ்ட்லி ஹோட்டலுக்காரங்க இந்த மகாராஷ்டிரா வெங்காயத்தை ரொம்ப விரும்புவாங்க. நம்ம அதிகமாக மண்டை தான் எடுப்போம். மண்டை பாருங்க, அதிகமாக நல்லா தெளிவாக தான் வந்திருக்கு. அந்த நேரத்தில் டேமேஜ் வராதனால பயப்படாம மண்டையை எடுத்து நாங்கள் வைப்போம். ஹோட்டலுக்காரங்க எதுக்காக அந்த மண்டை வெங்காயத்தை எடுக்கிறாங்கிறத நான் அடுத்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். இந்த மூணு வெங்காயத்தை என்ன டிஃப்ரென்ஷியலுங்கிறத நான் அடுத்த வீடியோ கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகே வீவர்ஸ், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் தட்ட மறந்துடாதீங்க.